தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தலின்படி தலைமை செயலாளர் என்.முருகானந்தம் ஐஏஎஸ் தலைமையில் உயர்நிலை ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் தனியார் அரசு பள்ளிகள் மற்றும் உயர் கல்வி நிறுவனங்களில் பாலியல் வன்கொடுமைகள் நடைபெறாமல் தடுக்க தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ள அறிவுறுத்தப்பட்டது. அதன்படி குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்களில் ஈடுபடுவோர் மீது கடுமையான துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை, குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படும். போக்சோ வழக்குகளில் தண்டனை பெற்ற ஆசிரியர்கள், இதர பணியாளர்களின் பள்ளி மற்றும் உயர்கல்வி சான்றிதழ்கள் ரத்து செய்யப்படும். கல்வி நிறுவனங்களில் புதியதாக ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் அல்லாத பணியாளர்களை பணி நியமனம் செய்யும் முன் காவல்துறை சரிபார்ப்பு சான்று பெறுவது கட்டாயம். பணியாளர்கள் அனைவரும் குழந்தை பாதுகாப்பு உறுதிமொழி ஆவணத்தில் கையெழுத்திடுவது கட்டாயம். அனைத்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கும் பாலியல் குற்றங்களில் இருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வது குறித்து சுய பாதுகாப்பு கல்வி அளிக்கப்பட வேண்டும். அனைத்து ஆசிரியர் பட்டய பட்டப்படிப்பு பாடத்திட்டங்களில் குழந்தைகளுக்கு நடக்கும் பாலியல் வன்கொடுமைகளை தடுப்பது குறித்த பாடத்திட்டம் சேர்க்கப்படும். அனைத்து ஆசிரியர்களுக்கு புத்தாக்க பயிற்சிகள் குறிப்பிட்ட கால இடைவெளியில் வழங்கப்படும். அனைத்து கல்வி நிறுவனங்களிலும் போக்சோ வழக்குகள் தொடர்பான அனைத்து விவரங்கள் பற்றி தொகுக்கவும் கண்காணிக்கவும் சம்பந்தப்பட்ட துறை அலுவலராக தொடர்பு அலுவலர் நியமிக்கப்படுவார்கள். மாணவிகள் பயணம் செய்யும் பள்ளி வாகனங்களில் பெண் உதவியாளர்கள் பணி அமர்த்தப்பட வேண்டும். இரு பாலர்கள் மற்றும் பெண்கள் பள்ளிகளில் உடற்கல்வி ஆசிரியர் பணியிடங்களில் பெண் உயர்கல்வி ஆசிரியர்கள் நியமனம் செய்யப்பட வேண்டும். விளையாட்டுப் போட்டிகள், முகாம்கள், கலை நிகழ்ச்சிகள், கல்வி சுற்றுலா போன்ற நிகழ்ச்சிகளுக்கு பெண் ஆசிரியர்களை மாணவிகளை அழைத்து செல்ல வேண்டும். மாணவிகள் விடுதிகளுக்குள் வெளிநபர்கள் அனுமதிக்கப்படக்கூடாது. அனைத்து கல்வி நிறுவனங்களிலும் 1098 மற்றும் 14417 ஆகிய உதவி எண்கள் அடங்கிய விழிப்புணர்வு பதாகைகள் அமைக்கப்பட வேண்டும். பாலியல் குற்றங்கள் பற்றி தெரிய வந்தால் அப்பள்ளியின் ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியர்கள் உடனடியாக காவல்துறைக்கு புகார் அளித்து அதன் விவரத்தினை மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலருக்கு தெரிவிக்க வேண்டும். புகார் அளிக்கும் மாணவன் மாணவியின் பெயர் விவரம் வெளிவரக்கூடாது. இதற்கு தலைமை ஆசிரியர் தான் பொறுப்பு. மாணவர் மனசு புகார் பெட்டி அனைத்து பள்ளிகளிலும் இருப்பது உறுதி செய்யப்பட வேண்டும். அனைத்து பள்ளிகளிலும் முக்கியமான இடங்களில் சிசிடிவி கேமராக்கள் அமைப்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.